திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி கோட்டை பகுதியில் டிவி கே வி உயர்நிலைப்பள்ளி மற்றும் துவக்கப்பள்ளி சார்பில் சுதந்திர தின விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. டிவி கே வி ஜனார்தானம் தலைமை தாங்கினார். கே எம் பழனிச்சாமி அவர்கள் தேசிய கொடியை ஏற்றினார். அதேபோல் கடந்த ஆண்டு பொதுத் தேர்வில் சிறப்பிடம் பெற்ற மாணவர்களுக்கு பள்ளி நிர்வாகத்தினர் மற்றும் நகர பிரமுகர்கள் சிறப்பு பரிசுகளை வழங்கினர். டிவி கே வி உயர்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் உமாபதி வரவேற்புரையாற்றினார். உடன் உடற்கல்வி ஆசிரியர் அருணாச்சலம், சுதாகர் மற்றும் பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்டனர். இவ்விழாவில் ஒன்பதாம் வகுப்பு படிக்கும் மாணவி சிவதாண்டவம் நடனம் ஆடினார். அதனைத் தொடர்ந்து கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. பஹல்காம் தாக்குதல் இந்திய நிர்வாகத்திற்கு உட்பட்ட ஜம்மு காஷ்மீரில் பஹல்காம் அருகே ஆயுதமேந்திய பயங்கரவாதிகள் சுற்றுலா பயணிகள் மீது நடத்திய பயங்கரவாத தாக்குதல். இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் இந்திய ராணுவம் ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் பயங்கரவாதிகளை சுட்டு வீழ்த்தியது. இந்தியா இதை தத்ரூபமாக செய்து அசத்திய டிவி கேவி பள்ளி மாணவர்கள்.
மனம் சூடான இடம் தேடி அலைகின்றது. புது வெள்ளை மழை இங்கு பொழிகின்றது.
இந்த பிள்ளை நிலா உடல் நனைகின்றது.
இப்பொழுது இந்திய ராணுவம் வருகிறது.
தாய் மணிக்கொடி தாய் மணிக்கொடி சொல்லுது ஜெய் ஹிந்த்.
தாயகம் காத்திட தன்னலம் போக்கிட சொல்லுக ஜெய் ஹிந்த்.
தீவிரவாதிகள் வருகிறார்கள்.
என் இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய தேசம் இது. என் இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய தேசம் இது. காந்தி மகான் வந்த கண்ணிய பூமி இது.
தீவிரவாதிகளை நம் இந்திய ராணுவம் சுட்டுக் கொள்கிறது.
தாயின் மணிக்கொடி தாயின் மணிக்கொடி சொல்லுது ஜெய் ஹிந்த். தாயகம் காத்திட தன்னலம் போக்கிட சொல்லுக ஜெய் ஹிந்த்.